அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். மடிநோய் பாதித்த மாட்டோட மடியிலிருந்து பால் மீண்டும் வரமாட்டுது, மீண்டும் வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம கையில் ஏதோ ஒரு காயம் இருக்குது, அந்த காயத்தில் ஒரு தழும்பு ஏற்படுது அப்படின்னா அந்த தழும்புல வேர்க்குமா வேர்க்காதா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வேர்க்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த தழும்பு இடம் வந்து கீலாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபைப்ரோசிஸ் ஆகிடும். இதே விஷயந்தான் மடிகளில் கிருமிகள் பாதிக்கப்பட்ட இந்த பால் சுரக்கும் நாளங்களும் பாதிப்படைஞ்சதால் அந்த இடத்துல பால் சுரப்பு ஏற்படாது. இது வராமல் தடுக்கிறது தான் ஒரே வழி. வந்த பின் பால் மீண்டும் கொண்டு வர்றது அப்படின்றது கொஞ்சம் முடியாத காரியம். வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் பால் கறந்துட்டு உடனே மாட்டுக்கு தீவனம் வைங்க. மாடு நிற்க நிற்கணும், உட்கார விடாமல் பார்த்துக்கோங்க. இதை செஞ்சாலே போதும், மடிநோயை தவிர்க்கலாம்.